அரசியல் கேளியாக கவிஞர் அமைத்த வரிகள் இவை குதிரை ஒரு முட்டையிட கோழி அதை அடை காக்க குட்டி யானை பிறக்கும் குதிரை ஒரு முட்டையிட கோழி அதை அடைகாக்க காக்க குட்டி யானை பிறக்கும் குரங்கு வாயில் இருந்து வரும் புனுகு ஜவ்வாது அதில் குரங்குவாயில் இருந்து வரும் புனுகு ஜவ்வாது அதில் குங்கும பூவிருக்கும் குங்கும பூவிருக்கும் மதுரை நகர் ஒரு நாளில் வானிலே பறந்தோடி மாமண்டூர் அருகில் இறங்கும் மதுரைநகர் ஓர் நாளில் வானிலே வரந்தோடி மாமண்டூர் அருகில் இறங்கும் மாங்காயின் உள்வாயில் தேங்காயும் இளநீரும் மாங்காயின் உள்வாயில் தேங்காயும் இளநீரும் மாதுளம் வளமும் இருக்கும் மாதுளம் வளமும் இருக்கும் அதிசயங்கள் காணலாம் மாநில சுயாட்சியில் அடையவா என் தோழனே அதிசயங்கள் காணலாம் மாநில சுயாட்சியில் அடையவா என் தோழனே ஆரறிவில் ஓரறிவு போனவர்கள் அனைவரையும் ஆறறிவில் ஓரறிவு போனவர்கள் அனைவரையும் அழைக்கின்றேன் வருகவென்றேன் அழைக்கின்றேன் வருகவென்றேன்